ஈழத்துக்கு என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நிறைய சீரியஸாக பேச வேண்டியிருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that, இதை நீங்கள் காமெடியாக எடுத்துக்காங்க, இதுவுமே சீரியஸான நோட்டு தான் நான் கேட்குறது. நீங்கள் போனது எல்லாம் நீங்கள் கண்ணீர், வேதனை, துக்கம், துயரம், ரத்தம், காயம், இதுதான் அந்த பயணம் முழுக்க வெளிப்பட்டுச்சு உங்களுடைய அந்த காணொலியில். உங்களுக்கு இந்த ஆமக்கறி, இட்லி கறி அதெல்லாம் கிடைக்கலையா? ஸ்பெஷல் மான் கறி
கரிங்காலி அல்ல
பிரபாகரனே கூப்பிட்டு சொன்னது. நான் உண்மையிலே அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலே ஆவலாக இருந்தேன், பரவாயில்ல ஒரு ஹனிமூன் ட்ரிப் மாதிரி போயிருப்பாரு இவர், மான்கறி சாப்பிட்ட வீடியோ வரும், ஏதாவது இட்லியை உடச்சி வீடியோ காட்டுவார், ஆமைக்கறி சாப்பிட்டுருப்பாரு, ஆமை ஓட்ட தலைகீழ போட்டு படகுல மாதிரி போயிருப்பாரு. அந்த மாதிரிலாம் நான் பல சுவாரஸ்யங்களை எதிர்பார்த்தேன். ஆனால் அதில் ஒரே சோகமாக இருக்குது.
சிலம்பு துடி.
அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. அது சம்மந்தப்பட்டவங்ககிட்ட அதை நீங்கள் கேட்டுக்கலாம், யாருக்கு யாருக்கு கிடைக்கும் கிடைக்கலங்க.
உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்ல போறேன், அதை நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
சே சே, நம்மளுக்குள்ள பேசுற விஷயத்தையா போய் நான் வெளியே சொல்லுவேன்? சொல் சொல் சொல்.
பிரிட்டிஷ் மகாராணி இரண்டாம் எலிசபெத் உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று ஆறு. வியாழனன்று பிற்பகலில் அவரது உயிர் பிரிந்ததாக பக்கிங்ஹாம் அரண்மனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது.
இது ஒரு ரகசியமா?
ஷூ, குறுக்கால பேசினா நான் சொல்ல வந்ததே மறந்துடுவேன்.
சொல் சொல் சொல்.
இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத் உயிரிழந்துள்ள நிலையில் இணையத்தில் பல்வேறு விதமான கருத்துக்கள் பரவி வருகிறது. அதில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை இணையவாசிகள் கடுமையாக வறுத்தெடுத்து வருகின்றனர்.
அப்புறம்
எந்த தாமரை மலர்?
குறிப்பாக seeman பற்றி இங்கிலாந்து அரச மாளிகை வெளியிட்டது போல் போலியான அறிக்கை ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஏண்டா அப்படி?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
இந்த நிலையில் தற்போது மீம் கிரியேட்டர்ஸ் மற்றும் இணையவாசிகள் சிலர் அரச குடும்பத்துடன் சீமானை தொடர்பு படுத்தி சில பதிவுகளை வதந்திகளாக பரப்பி வருகின்றனர். அதில் seeman, நான் ராணி வீட்டில் சாப்பிட்டிருக்கிறேன், இங்கிலாந்து சென்றால் ராணி தன் கையால் முயல்கறி சமைத்துக் கொடுப்பார் மற்றும் seeman இளவரசர் ஹாரியுடன் பேசுவது போன்ற பதிவுகள் இணையத்தில் பரவி வருகின்றன.
இதனால் இன்று மீம் கிரியேட்டர்ஸ் சீமானை குறிப்பிட்டு பலவிதமான டெம்ப்ளேட்டுகளை தயார் செய்து பரப்பி வருகின்றனர்.
என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
இணையவாசிகள் இவ்வாறு நடந்து கொள்வதற்கு seeman தனது கடந்த காலங்களில் உணர்ச்சி மிகுதியில் பேசிய சில உண்மைகள்தான் காரணம் என சிலர் கூறுகின்றனர்.
நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உன்னை கேட்கும். நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும். இல்ல, புரியல.
ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தான்டா அந்த குரங்கு.
நானா?
எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான், பின்னாடி புகழ்மாறன் இருப்பான் எனக்கு பாதுகாப்பு. முன்னாடி ஒரு ராணுவ வண்டி, பின்னாடி ஒரு ராணுவ வண்டி. திரைப்படம் எடுத்துக்கொண்டிருந்த ஒரு மகன் என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து அப்படி போய் இருக்கும்போது பாருங்க, ஒரு நான் ஒரு சாதா நான் ஒருத்தன் சாப்பிடுறேன். சாப்பிட்டா என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே, சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பலை இரண்டு முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது இது இதை இதை சாம்பார் ஊற்றி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன்.
இவர் பிரியாணி சாப்பிட்ற குறிப்பெடுத்தாங்களாம். ஏன்பா அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது உனக்கு சோறு போட்டுட்டாங்க உட்கா ஒருத்தன் உட்காந்துருமா இல்லை உன்னுடைய சிந்தனைகள் பூராமே இதே மாதிரி.
ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும். ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாங்கிறது எனக்கு அனுப்பு. ஒரு நாற்காலி, இப்படி ஒரு நாற்காலி, ரெண்டே பேர். ஏன்னா எம்ஜிஆரை பற்றி எந்த மதிப்பீடும் எனக்கு இல்லை. ஏன்னா நான் கருணாநிதி ஆளு, வண்டி ஏற வரைக்கும். ஒரு சத்திய தலைவனின் பிள்ளை சத்தியம் பேசுற மாதிரி அவன் பிறந்த நாள்ல தலைவரும் நானும் இரவு ஒன்றும் சாப்பிடுறோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பயிற்சி எடுத்துட்டு வந்து ஒரு காட்டுக்குள்ள ஒரு அறையில சாப்பிடுறோம்.
ஆஹா,
இது நல்லா இருக்கா, இந்த இது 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 சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா அப்படி கேட்டுக்கிட்டே இருக்காரு. நல்லா இருக்கு. நான் ஏன் இதை திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா இதுக்கெல்லாம் டைரக்ஷன் நான் தான். உண்மையிலே அமகரி சாப்பிட்டேன் தான் சாப்பிட்டேன்னு சொல்றேன். பண்டிக்கறி அடிச்சுட்டு வா அப்படின்னா பண்டிக்கறி அடிச்சுட்டு வான்னு தானே சொல்லணும். அது வந்து அஞ்சு கிலோ இடையில இருக்கிறது அடி. மானை சுடக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கீல்ல, தம்பி வந்தால் தளர்த்திருவீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கற்பனையை கற்பனையாக வந்து பேசணும்னு எனக்கு ஆமக்கறி சாப்பிட்றது அது வரைக்கும் இருந்த seeman வந்து ஆமக்கறியை பற்றி சொல்லலை. ஆமக்கறி சாப்பிட்டேன்னா உண்மையிலே ஆமக்கறி சாப்பிட்டேன் தான் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன். அதுவும் நாங்கள் போட்டி போட்டு சாப்பிட்டோம்.
போட்டி போட்டு சாப்பிட்டோம். அங்கே வந்து ஈழத்தில் வந்து போட்டி தான், அது செல்ல போட்டி. யார் அதிக யார் கடைசி அதிகமாக சாப்பிட்றது அப்படின்னு. எனக்கு எப்படி வைக்கிறாங்கன்னா, புட்டு, இடியப்பம், சொதி, அந்த சம்பல் இதெல்லாம் இருக்கும், கறி கிரி எல்லாம். ஏன்னா அதில் வந்து எனக்கு வந்து
யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
தம்பிக்கு ஆமக்கறி அப்படின்னு கொடுக்கும்போது அதில் இருபத்தெட்டு கிலோவே என்ன என்னமோ எனக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும் வருது. அது மானை வந்து சுடக்கூடாதுன்னு தடை விதிச்சு வச்சுருக்கிறாரு எங்கள் அண்ணன். அருகிக்கிட்டு இருக்கு மானுன்னு. பன்றி வேட்டையாடி கொண்டு வந்த தம்பியும் மானை வேட்டையாடி கொண்ட தம்பியும் ஒன்று தான்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
அவர் வந்து எனக்கு வந்து சிங்கள ஆட்சியாளர் கலெக்டர் அலுவலகத்தில் படுக்க வச்சுருக்காரு. ஏன்னா அதில் தான் அவன் குண்டு போட மாட்டான்ட்டு. எங்கள் அண்ணன் பெட்ரோல் டீசலை எரித்து கொடுத்தா தான் மின்சாரம். எங்களுக்கு தான் மின்சாரம் இல்லையே. கொஞ்ச நேரம் விளக்கு இருக்கும், சாப்பிட்றேன்னு பார்த்தோன்னா அணைச்சிருவோம். கொசு கொன்று தூக்கி அங்கங்கே போடும். என்னை என்ன பண்ணுவோம், என் தம்பியை படுக்க வச்சு கொசு வலையிலேயே போத்திடுவாங்க. கொசு வலையிலேயே போத்திடுவாங்க.
இந்த போர் சூழல்லையும் உங்களை மட்டும் கவனமா பார்த்துட்டு இருந்தார்.
எல்லை
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி இருக்கட்டும்.
அப்போ வந்து ஒருத்தன் வந்து விடிய காலத்தில் இப்படி துப்பாக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கான். நான் எந்திரிச்சு முழிச்சு பார்த்தேன், என்னப்பா அப்படின்னா, இல்லை பண்டிக்கறி அடிச்சுட்டு வா அப்படின்னா பண்டிக்கறி அடிச்சுட்டு வான்னு தானே சொல்லணும். அது வந்து அஞ்சு கிலோ இடையில இருக்கிறது அடி, அதுவும் தென்னை மரம் அதிகம் அவன் அடர்த்தியாக இருக்கிற இடத்துல போய் அடி. அந்த மான் ஒரு நாள் அடிச்சுட்டு வரான். மான் அடிச்சுட்டு வந்து இதே மாதிரி துப்பாக்கி வண்டி வச்சு சண்டை போடுறான் என்னோட. மானை சுடக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கல, தம்பி வந்தால் தளர்த்திருவீங்களா?
வேண்டாம்ப்பா, மேற்கொண்டு கதை பயங்கரமா இருக்கும், வேண்டாம். இப்பதான் மனசு சரியில்லை. அப்பா, இதுக்கே இப்படி பயந்துட்டீங்களே.
மழை பெய்யுது, வானவில் போட்டு வரவேற்குது, பத்தாக்குறைக்கு சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான். ஒரு படகு மாதிரி திருப்பி போட்டு உட்காந்து போடுறாரு. அது என்னன்னு பார்த்தியா அப்படின்னு என்ன ஆமை ஓடு, ஒரு பெரிய ஆமை ஓட்டை திருப்பி மல்லாக்கு போட்டு ஒருத்தர் ஒரு ஆள் உட்காந்து பயணம் பண்ணி போய் தமிழ்நாட்டில் இருக்காங்க, நாடங்கள் இருக்காங்க, இவர் மட்டும் இப்படி உங்கள் தம்பி ஆயிட்டாருன்னு அண்ணன் கேட்டோன்னே அண்ணன் சொல்கிறாங்க, அவர் மட்டும்தான் ஏன் விடுதலை, என் இனத்தின் விடுதலைன்னு கதை. முத நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டார்.
பாருங்க, அந்த பார்டர்ல காஷ்மீர் குளிர்ல பாதி பேர் ஏன் ஆளு. அவ வந்து ராத்திரியில எடுத்து சொல்லுவா, அப்படியே துப்பாக்கியோட இருக்கேன், பாத்து இருக்கு, குண்டு இல்ல.
இந்தியாவில் உள்ள seeman போல ஆமக்கறி பூனக்கறி போட்டி செவன் என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய seeman போல.